யோ தேவேभ्य ஆதபதி யோ தேவானாம் புரோஹிதः பூர்வோ யோ தேவேभ्यो ஜாதோ நமோ ருச்சாய பிராம்மஹே. ஓம் ருச்சம் பிராம்மம் ஜனயந்தோ தேவா அக்ரே தத்ப்ருவன் யஸ்தவைவம் பிராமணோ வித்யா தஸ்ய தேவா அசன்வசே. இது வந்து புருஷ சுக்தத்துடைய மந்திரம், யஜுர்வேதத்தில் வர மந்திரம். இறைவன் என்ன சொல்கிறாருன்னா, சர்வ வியாபியாக எங்கும் நீக்கமர நிறைந்திருக்கும் பரமேஸ்வரன் வந்து தன்னுடைய வெளிப்பாட்டை, தன்னுடைய ஞானத்தை வந்து எந்த மனிதன் தன்னுடைய இந்திரியங்களை பரிபூர்ணமாக அடக்கி கடுமையான தவத்தை செய்து வேத அத்தியனத்தை செய்து இறைவனை துதிக்கிறாரோ அந்த மனிதனின் அந்தர் ஆத்மா, அவருடைய அந்த கரணத்தில் வந்து என்னுடைய ஞானத்தை நான் அவனுக்கு வழங்குகிறேன். அப்படிப்பட்ட மனிதனுக்கிட்ட போய் தான் நீ வந்து ஞானத்தை கேட்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு ஞானி இல்லை என்றால் உனக்கு என்னை பற்றியான ஞானத்தை யாரும் சொல்ல தர சொல்லித்தர முடியாது. நான் யார், அதாவது இறைவன் யார் என்ற ஞானத்தை இறைவனை உணர்ந்து இறைவனின் ஞான ஞானமான வேதத்தை சமாதியில் தரிசித்த ஒரு யோகி மட்டுமே உனக்கு சொல்ல முடியும் அப்படிங்கிற மாதிரி புருஷத்தில் இறைவன் சொல்கிறாரு. ஆனால் நம்ம இன்றைக்கி என்ன பண்ணுறோம், இந்த Maha Vishnu ன்னு பேர் பேர் Maha Vishnu, ஆனால் பண்ணுற வேலை எல்லாமே அது என்னன்னு உங்களுக்கே தெரியும். நீங்கள் யூடியூப் சேனல் போய் பாருங்கள். நான் பார்த்தேன், Paramporul Foundationங்கிற யூடியூப் சேனல் போய் பார்த்தேன். இந்த மாதிரி யூடியூப் சேனல் இருக்குன்னு தெரிஞ்சும் ஒரு ஸ்கூல் வந்து அந்த சேனலை பார்த்தாவது டிஸ்கஸ் பண்ணியிருக்கலாம். அந்த ஸ்கூல் கமிட்டியில் ஒருத்தரை வந்து நம்ம பள்ளி பள்ளிக்கூடத்தில் வந்து பசங்களுக்கு நடுவில் பேசுகிறதுக்கு கூப்பிடணும், யாரை கூப்பிடலாம் அப்படின்னு டிஸ்கஷன் பண்ணி அந்த யூடியூப் சேனல் பார்த்தாலே தெரிஞ்சிடும், இந்த ஆள் வந்து கூப்பிடக்கூடாது, இவர் வந்து வேலை பண்ணுற வேலை எதுவுமே சரியில்லை, ட்ரிக்ஸ் பண்ணுறது, மிராக்கல் பண்ணுறது, ஜிம்னாஸ்டிக் பண்ணுறது, ஃப்ளைட் ஓட்டுறது, கார் ஓட்டுறது, ஜக்கி மாதிரி தான் கார் எடுத்துகிட்டு போகிறது, பைக் எடுத்துகிட்டு ஊர் ஊராக போகிறது, கார் எடுத்துகிட்டு போகிறது, அங்கங்கே பேசுறது, இந்த மாதிரி வேலையை தான் இந்த ஆளும் பண்ணுறாரு. Maha Vishnu சின்ன பையன் தான் நினைக்கிறேன், கண்டிப்பாக அவன் இவனே சொல்லலாம், சின்ன பையன், ஒன்றுமே ஜீரோ ஞானம், ஜீரோ தவம், ஒன்லி புத்தக ஞானம். வாங்கு மாத்திரம் நது தத்துவம் சித ஸ்திதேன்னு கபில முனிவர் சொல்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, உன்னுடைய ஞானம் வந்து புத்தக ஞானம், உனக்கு அனுபவ ஞானமே கிடையாது. இறைவனை பற்றி நீ பேசுகிற, ஆனால் இறைவன்னா என்னன்னே உனக்கு தெரியாது. நான் திருப்பி சொல்கிறேன், என்னுடைய சேனலில் நான் மேக்ஸிமம் எல்லா வீடியோஸ்லையும் சொல்லியிருப்பேன். அன்ஃபார்ச்சுனேட்டாக நீங்கள் என்னுடைய சேனல் பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா நான் ஞானி இல்லை. என்னுடைய குருநாதர்கிட்ட நான் வேதத்தை கற்றுக்கிறேன். அவர் எனக்கு என்ன சொல்லி கொடுக்குறாரோ அந்த மொழி உங்களுக்கு தெரியாதனால நான் தமிழில் வந்து வீடியோஸ் போடுறேன், இல்லாட்டி இங்கிலீஷில் வீடியோஸ் போடுறேன். ஸோ என்னுடைய ஞானம் ஞானம் கிடையாது, அது என்னுடைய ஞானமே கிடையாது. இறைவன்கிட்டேருந்து எங்கள் குருநாதர் சமாதியில் தரிசித்த ஞான வேத ஞானத்தை குருநாதர் சொல்லி கொடுக்குறாரு. நான் உங்களுக்கு அதை ஃபார்வர்ட் பண்ணுறேன். என்னுடைய ரெண்டாயிரம் வீடியோஸ் நீங்கள் பார்க்கலாம். பட் நான் முக்கியமாக என்ன சொல்ல வரேன்னா, இப்போ இந்த ஆளை வந்து ஸ்கூலுக்கு கூப்பிட்டு ஸ்கூலுக்கு கூப்பிட்றாங்க, அவன் பேசுகிறான். அந்த பேசின வீடியோஸ் I think அவருடைய சேனல்லேருந்து எடுத்துட்டாங்க. பட் நான் அந்த பேசுகிற வீடியோ வந்து மிஸ்டர் ஜிகே சேனலில் பார்த்தேன் இன்னைக்கு கிளம்புறேன்.
நீ என்ன வேணால் பேசியா, பட் ஆனால் வந்து உனக்குள்ள தன்னடக்கம் இல்லை, ஒரு ஹம்பிள்னஸ் இல்லை. ஒரு ஆசிரியர் வந்து நடுவில் உன்னை இன்டரப்ட் பண்ணுறாரு, இந்த மாதிரி பேசாதீங்க, இது வந்து அலௌடு இல்லை அப்படிங்கிற மாதிரி, இந்த ஆன்மீகம் தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அவர் தப்பாகவே சொல்லியிருந்தாலும் அந்த நே அந்த இடத்துல வந்து ஒரு ஞானி, உண்மையான ஒரு ஞானி இருந்தால் அவர் ரொம்ப பொறுமையாக உடனே சாந்தமாயிடுவார், பொறுமையாயிடுவார். ஆமாங்க, சாரிங்க, தப்பாக பேசிட்டேன். ஏன் நான் ஏன் சொல்கிறேன்னா, கர்மத்தை பற்றி பேசுறது தப்பு இல்லை. கர்மத்தை பற்றி எந்த இடத்துல யாருக்கிட்ட பேசணுங்கிறது தெரியணும். ஒரு விஷயத்தை பற்றி நம்ம பேசுகிறோன்னா அந்த விஷயத்துக்கு அஸ்திவாரம் முதல்ல போடணும். இப்போ வேதத்தை பற்றி நான் உங்களுக்கு ஒரு மந்திரம் சொல்கிறேன்னா அதுக்கு அஸ்திவாரம், இப்போ நேற்றுக்கு ஒரு மந்திரம் சொன்னேன் இங்கிலீஷில், பே ஃபஸ்ட்டு அஸ்திவாரம் கிளியர் பண்ண பண்ணுங்க. அஸ்திவாரத்தில் தான் உங்களுக்கு சரி, இது மேலே தான் இந்த ஞானம் பில்ட் ஆயிருக்கு. ஒரு ஒரு இடத்துல போய் கர்மாத்தை கர்மத்தை பற்றி கர்ம ஃபிலாசபி பற்றி பேசுகிறோன்னா அந்த இருக்கிற நபர்களில் வந்து எவ்வளோ ஆளுங்களுக்கு வந்து கர்மானா என்னன்னு தெரியும். இப்போ பேசுகிறவனுக்கே தெரியாது, பேசுகிறவனுக்கு கர்மானா என்னன்னு தெரியாது, ஆன்மீகம்னா என்னன்னு தெரியாது, ஞானம்னா என்னன்னு தெரியாது, இறைவன்னா என்னன்னு தெரியாது. எதுவுமே தெரியாத ஆள் வந்து அந்த ஆளை வந்து சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிட்டு நீங்கள் வந்து மோட்டிவேஷன் கொடுங்க, மோட்டிவேஷ்னல் ஸ்பீச் கொடுங்கன்னு சொன்ன பிறகு இவர் கர்மாவை பற்றி பேசுகிறாரு. கர்மாவை பற்றி பேசுறதுக்கான முதல்ல அஸ்திவாரம் வேணும். இப்போ நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன், என்னுடைய வாழ்க்கையில் எனக்கு ரொம்ப ரொம்ப க்ளோஸ் ரிலேட்டிவ் ஹேண்டிகேப்டு, ரொம்ப க்ளோஸு ஹேண்டிகேப்டு. அவங்க அவங்களும் எங்கள் குருநாதருடைய சிஷ்யங்க தான். ஆனால் அவங்க ஹேண்டிகேப்டு, என் என்னால் சாதாரண விஷயம் ஒரு ஒரு சாதாரணமாக ஒரு மனுஷன் செய்கிற வேலையை கூட என்னால் செய்ய முடியாது. அந்த புரிதல் எனக்கு வந்து இது என்னுடைய கர்மாவுடைய வினையா இல்லையா அப்படிங்கிற புரிதல் வரத்துக்கே வந்து குறைஞ்சபட்சம் ஒரு பத்து வயசு ப பதினஞ்சு இருபது வயசு ஆன்மீக ஞானம் வந்த பிறகு தான் அது புரியும். நீ வந்து முட்டாள்டான்னு ஒருத்தங்கிட்ட நம்ம ஒரு நீ டைரெக்டாக முட்டாள்டான்னு நம்ம சொல்கிறத விட நான் முட்டாள் அப்படிங்கிற விஷயத்த நம்ம அனுபவிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து ஞானியாக மாறிடும். இதுதான் வந்து வேதத்தோட ஸ்டைலு, இதுதான் வந்து ரிஷி முனிகளோட ஸ்டைலு. நீ முட்டாள்தான்ங்கிற எந்த சூத்திரமுமே இருக்காது. முட்டாளுடைய லட்சணங்கள் இருக்கும், அறிகுறிகள் இருக்கும். நம்ம அதை தெளிந்து குருநாதர்கிட்ட போய் கேட்டு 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 படித்தா ரொம்ப வருஷம் கழிச்சு நமக்கு தோணும், ஆஹா நம்ம அறியாமையில் இருக்கோம், நம்ம முட்டாள். இதுதான் வந்து ஆன்மீகத்தோட ஸ்டைலு. ஒரு ஸ்கூலுக்கு வந்து சொற்பொழிவு ஆட்டுறதுக்காக போகிறான், அங்கே போயிட்டு வந்து கர்மாவை பற்றி பேசுறது எதற்காக? அங்கே இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு முதல்ல அவங்க என்ன ஆன்மீக நம்பிக்கையில் இருக்காங்க, இல்லாட்டி அவங்க என்ன, சில பேர் முஸ்லீமாக இருக்கலாம், சில பேர் வந்து கிறிஸ்டியனாக இருக்காங்க. முஸ்லீமுக்கு கர்மா ஃபிலாசபி கிடையாது. ஸோ ஆடியன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நீ போய் பேச போகிறேன்னா உன்னுடைய கான்செப்டை ஏன் திணிக்கிற? உனக்கே ஞானம் கிடையாது, நீயே ஜீரோ ஞானி, நீயே ஃப்ளைட்டு ஓட்டி இங்கே அங்கேயே போட்டு எதோ போய் இப்போ ஸ்ரீலங்காவில் போய், நான் இப்போ ஸ்ரீலங்கா ஷார்ட்ஸ் ஒரு வீடியோ பார்த்தேன், எவ்வளவு கேவலமான வீடியோ. அந்த கண்ணை திறந்து தியானம் பண்ணுற குரூப்பு, கண்ணை திறந்து தியானம் பண்ணுற குரூப்பு மகரிஷி பதஞ்சலி என்ன சொல்கிறாருன்னா, கண்ணை திறந்து தியானம் பண்ணால் என்ன ஆகும்னா விருத்தி வந்து பா பகிர்முக்கியாக மாறிடும், சித்த விருத்தியை கண்ட்ரோல் பண்ண முடியாது, சித்த விருத்தி அதிகமாகிடும். பட் ஆன்மீக பெனிஃபிட்ஸ் எதுவுமே கிடைக்காது. கர்மா ஃபிலாசபிங்கிறது ஆன்மீகவாதம். அப்போ ஆன்மீகவாதத்தை பற்றி பேசுகிற ஒருத்தன் வந்து கண்ணை திறந்து இது பண்ணுறதுக்கு சொல்லித்தரான். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஏதோ டெக்னிக்கு, பரம்பொருள் யோகம், அந்த யோகம், இந்த யோகம்னு டெக்னிக்கு. இது எதுவுமே வந்து சனாதன தர்மத்தில் கிடையாது. சனாதன தர்மம்னா வந்து இறைவன்கிட்டேருந்து வெளி வெளிவந்த ஞானத்தில் இது எதுவுமே கிடையாது. இந்த பரம்பொருள் யோகம், அந்த யோகம், இந்த யோகம். ஸோ கர்மா ஃபிலாசபி பற்றி பேசுகிறது தப்பு கிடையாது. கர்மா ஃபிலாசபி பற்றி பேசுகிறதுக்கு முன்னாடி அஸ்திவாரம் ஒரு பத்து வருஷம் கொடுக்கணும். அஸ்திவாரம் கொடுக்கணும் கர்மா இது. ஏன்னா கர்மாவை புரிஞ்சிக்கிறது வியாசர் சொல்கிறார். வியாசர் மாதிரி ஒரு யோகி, வியாசருடைய, நான் உண்மையிலேயே சொல்கிறேன், வியாசருடைய பதஞ்சலி சூத்திரம் படித்த பிறகு நான் உள்ளுக்குள்ளேருந்து ஆடிட்டேன். வியாசரை வந்து மிகச்சிறந்த ஞானின்னு தெரியும். பட் வியாசருடைய உண்மையான ஞானம் வெளிப்பட்டது வந்து பதஞ்சலி யோக தரிசனத்துடைய கமெண்ட்ரியில். நான் அதை இப்போ இப்போ சன்ஸ்கிரிட்டில் நேற்றுக்கு ஒரு ஒரு சூத்திரம் படித்தேன், அப்படியே உள்ளேருந்து ஆடிட்டேன், என்ன ஞானின்னு. ஸோ வியாசர் சொல்கிறாரு, கர்மா ஃபிலாசபியை புரிஞ்சிக்க முடியாது அவ்வளோ சீக்கிரம். என்ன மாதிரி இருக்கிற ஞானி கூட கர்மா ஃபிலாசபியில் தடுமாறிடுவாங்க, புரிஞ்சிக்க முடியாது. ஸோ நீ ஸ்கூல் பசங்க, ஆன்மீக ஞானம் கேட்காத ஒரு ஸ்கூல் பசங்க, குருகுலத்தில் இல்லை, அவங்க குருகுலத்தில் போய் நீ கர்மா பேசினா கூட ஒத்துக்கலாம். குருகுலத்தில் பத்து வருஷமாக குருகுலத்தில் இருக்காங்க, அவங்ககிட்ட போய் நீ கர்மா பேசுகிறேன்னா ஒத்துக்கலாம். நீ ஒரு ஸ்கூல் பசங்க ஒரு அரசு பள்ளியில் அவங்க முஸ்லீம், கிறிஸ்டியனு, ஜெயின் யார் வேணால் இருக்கலாம், புத்திஸ்ட்டு, நாத்திகவாதி, பகுத்தறிவாளர் அந்த குரூப்பில் இருக்கலாம், இல்லை யாராவது ரெண்டு மூணு ஹிந்துஸ் இருக்கலாம், இல்லை பத்து பர்சன்ட் இருபது பர்சன்ட் ஹிந்துஸ் கூட இருக்கலாம். அவங்களுக்கே கர்மா, அவங்களுக்கு அஸ்திவாரமே கிடையாது, ஆன்மீக அஸ்திவாரமே கிடையாது. அவங்ககிட்ட போய் கர்மா ஃபிலாசபி எதுக்கு பேசணும்? அது பேசுகிறது ஒரு விஷயம். சரி, ஆசிரியர் சொல்கிறாரு வேண்டாப்பா இதை பேசாதீங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ உடனே டை சாரி சார், சாரி ஸ்டூடெண்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு உண்மையான மேதாவியாக இருந்தால் என்ன பண்ணுவார்னா, ஒரு தப்பு நடந்துருத்துனா அந்த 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 இடத்துக்கு அது சூட்டபிள் இல்லைன்னா உடனே அவர் சாரி சொல்லிட்டு, சாரி சார் மன்னிச்சிடுங்க, நான் தெரியாமல் சொல்லிட்டேன், சாரிம்மா குழந்தைங்களே மன்னிச்சிடுங்க, நான் வேறு டாபிக் பேசுகிறேன்னு சொல்லிட்டு, நீ வேறு எப்படி இருந்தாலும் நீ ப்ரிப்பேர் பண்ணியிருப்ப, இவ்வளோ வீடியோஸ் போடுற, இவ்வளோ வருஷமாக இங்கே அங்கேயே ஆடுற, ஸோ வேறு ஐடியா தெரியும் உனக்கு, வேறு விஷயம் பேசலாம்ல. எப்படி நான் சராசரியாக ஒரு ஏழை குடும்பத்தில் பிறந்து நான் எப்படி இவ்வளோ ஃபேமஸ் ஆனேன், என்னுடைய கம்யூனிகேஷன் நான் எப்படி வளர்த்துட்டேன், கம்யூனிகேஷன் எப்படி பேசுறது, நாளைக்கு நீங்கள் எல்லாம் படிச்சுட்டு வெளில வரும்பொழுது உங்களுக்கு வேலை வாய்ப்பு இருக்குமா, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்துடுது, எப்படி வேலை வாய்ப்பு நீ இந்த மாதிரி மோட்டிவேஷன் கொடு. அப்போ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் இந்தந்த கோர்ஸ் நீங்கள் படிக்கலாம், இல்லாட்டி வந்து நீங்கள் ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கீங்க ஒரு ஃபாரின் லாங்குவேஜ் கற்றுக்கோங்க. என்னுடைய பொண்ணுக்கு நான் அடிக்கடி சொல்லுவேன், ஒரே ஒரு ஃபாரின் லாங்குவேஜ் கற்றுக்கோ, maybe Thai language or Chinese or Japanese or German or Swedish, ஏதோ ஒரு லாங்குவேஜ், ஒரு ஃபாரின் லாங்குவேஜ், இங்கிலீஷை தவிர. இங்கிலீஷும் ஃபாரின் லாங்குவேஜ் தான், பட் நம்மளுடைய நேஷ்னல், நம்மளுடைய கண்ட்ரியில் official language English, Hindi. So English ஹிந்தியை தவிர, தமிழை தவிர வேறு இன்னொரு லாங்குவேஜ் கற்றுண்டேன்னா நீ நாளைக்கு வெளிநாட்டுக்கு போய் ஈஸியாக சர்வைவ் ஆகலாம். ஏன்னா நம்ம சைனா தேசம் இல்லை ஜப்பானில் போனீங்க, ஜப்பானில் வந்து என்னுடைய எனக்கு பெரிய டீம் இருக்குது ஜப்பானில். பெருமைக்காக சொல்ல, நான் ஜப்பானில் சொல்கிறேன், ஜப்பானில் ஒரு நல்ல ஒரு இன்ஜினியரை ரெக்ரூட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா அவங்களுக்கு வந்து மொழி தெரியும், பட் ஆனால் விவரம் தெரியாது. ஸோ இப்போ நீ ஜப்பானீஸ் படிக்கிறேன்னா ஜப்பானீஸ் படித்து ஜப்பானீஸில் லெவல் ஒன் லெவல் டூ அந்த லெவல்ஸ் இருக்குது. அதில் நீ நல்ல ப்ரொஃபஷன் ஆகிட்டேன்னா ஈஸியாக உனக்கு வெளிநாட்டில் வேலை கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு இன்ஸ்பிரேஷன் சொல்லி ஒரு ஸ்டூ ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு. இன்னொரு விஷயம் வந்து ஆன்மீகத்தை பற்றி பேசுகிறதுக்கு ஒருத்தருக்கு தகுதி இருக்கா இல்லையா அப்படிங்கிற ஜட்ஜிங் பண்ணுறதுக்கு நம்மக்கிட்ட ஞானம் இல்லை. யார் என்ன பேசினாலும் நம்ம போய் உட்காந்துரும். ஒருத்தன் வந்து ஆன்மீகத்தை பற்றி பேசும்பொழுது நம்ம போய் உட்காந்துருவோம். ஏன்னா நம்ம என்ன நினைப்போம்னா அவனுக்கு நிறையா விஷயம் தெரிஞ்சிருக்கு. ஆனால் இறைவன் என்ன சொல்கிறாருன்னா, யாருக்கு யா ருச்சம் பிராமம் ஜனயந்தோ தேவா, தனக்கு உள்ள தன்னுடைய இந்திரிய கட்டுப்பாட்டினால தன்னுடைய தவத்தினால என்னை உணர்ந்து என்னுடைய ஞானத்தை உணர்ந்து சமாதியில் என்னை தரிசித்த பிறகு அந்த நபர் வந்து மற்றவனுக்கு வந்து சொல்லி கொடுக்கட்டும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, மக்களுக்கு இந்த ஞானமே இல்லை, கவர்மெண்ட்டுக்கும் இல்லை. அரசு பள்ளியில் போய் இவர் பேசுகிறாருன்னா அப்போ அரசு பள்ளி எதுக்கு கூப்பிட்றான் இந்த மாதிரி ஆளை? அது வேற ஒரு தப்பு தானே. அப்புறம் கூப்பிட்ட பிறகு அவன் பேசிட்டான், உல்டாவா பேசிட்டான்னு உடனே இவன் இது போடுறது, அறிக்கை விடுறது, இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்கன்னு இது வேஸ்ட்டு. எது கூப்பிட்றீங்க இந்த மாதிரி ஆளுங்களை கூப்பிடாதீங்க. ஸோ இது வந்து நம்ம நாடு எங்கே போயிட்டுருக்குன்னு நமக்கே தெரியல. எவன் வேணால் சாமியாராக மாறிடுறான், எவன் வேணால் குருவாக மாறிடுறான். இது எல்லாமே வந்து இதுதான் உண்மையான கர்மா. யார் வேணால் வந்து குருவாக மாறுறான் பாருங்களேன், இதுதான் உண்மையான நம்மளுடைய தலை விதி. ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்டாக யாருக்கு விஷயம் தெரியுமோ அவங்க எப்போதுமே சைலண்ட்டாக இருக்கிறதுனால அவங்களுடைய வார்த்தை யாருமே கேட்கறதில்ல. நிறைய பேர் இருக்காங்க. நான் வந்து ஒரு சான்ஸ்கிரிட் சேனல் பார்த்தேன், தமிழ் ஆள் தான், சான்ஸ்கிரிட் சேனல். கொஞ்சம் மூட நம்பிக்கை கலந்த மனிதர் தான், ஆனால் அவருக்கு அபாரமான ஞானம் இருக்குது. அவர்கிட்ட இருக்கிற விஷயம் கூட நம்ம தெரிஞ்சுக்கலாம். யார் உண்மையான ஞானியோ அவங்க வந்து ஜாஸ்தி அட்வர்டைஸ்மெண்ட்லாம் பண்ணுறதில்ல, சைலண்ட்டாக அவங்க மாட்டும் அவங்க வேலையை பண்ணிட்டு போகிறாங்க. அந்த மாதிரி ஆளுங்களை கூட நீங்கள் கூப்பிட்டு பே பேச வைக்கலாம் ஸ்கூலில். இப்போ ஸ்கூலில் ஒருத்தரை கூப்பிட்டீங்கன்னா அவர்கிட்ட முன்னாடியே சொல்லுங்கள், சார் இந்த மாதிரி இன்றைக்கி வரீங்க, இந்தந்த டாபிக் பற்றி பேசுனீங்கன்னா நல்லாயிருக்கும், ஆன்மீகம் வேண்டாம் சார்னு முன்னாடியே நீங்கள் சொல்லலாம்ல. ஸ்கூல்லேயும் ஸ்கூல்லேயும் தவறு இருக்குது. ஸ்கூலில் இருக்கிற அந்த கமிட்டி மெம்பர், சிஇஓ யாராக இருந்தாலும் சரி, அவர் கூப்பிட்றதுக்கு முன்னாடி வர வரக்கூடிய ஆள்கிட்ட சார் இந்த டாபிக் பற்றி பேசாதீங்க, இதெல்லாம் லீகலாக அலௌடு இல்லை, இதெல்லாம் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்க்கு அகேன்ஸ்ட்டு அப்படிங்கிற விஷயத்த அவர்கிட்ட சொல்லலாம். இந்த ஆள் வந்து கோவப்படுறாரு, ஒருத்தர் ஆசிரியர் நிறுத்துறாருன்னா இவருக்கு ஷார்ட் டெம்பர்டு பாருங்கள், இவ்வளோ ஷார்ட் டெம்பர்டு மனிதன் எப்படி ஒரு ஆன்மீகவாதியாக இருக்க முடியும்? எந்த ஒரு சூழ்நிலையிலும் தன்னுடைய நிதானத்தை தவற விட மாட்டான் உண்மையான ஆன்மீக ஆன்மீகவாதி. சாவை பண்டித உச்சத்தை, என்னுடைய சேனலில் விதுர்நீதி பற்றி நிறையா வீடியோஸ் போட்டிருக்கேன் பாருங்கள். சாவை பண்டித உச்சத்தை, அந்த மனிதரே உண்மையான பண்டிதர். என்னன்னா யாராவது தூக்கி எறிஞ்சு பேசிட்டாலும் நிதானமாக இருப்பார், கேவலப்படுத்தி பேசினாலும் நிதானமாக இருப்பார். தன்னை ரொம்ப கேவலப்படுத்தின மனிதனுக்கு திருப்பியும் உபகாரம் செய்வார்.
மகரிஷி தயானந்தருடைய வாழ்க்கையில் ஒரு மகரிஷி தயானந்தரை வந்து எந்த சன்னியாசிக்கும் பிடிக்காது. ஏன்னா மகரிஷி தயானந்தர் உண்மையை பேசுகிறவர். மகரிஷி தயானந்தருக்கு அவருடைய சீடர்கள் வந்து பிச்சை எடுத்துகிட்டு வந்து பகவதி பிக்ஷான் தேவி பிச்சை எடுத்துகிட்டு வந்து சாப்பாடு கொடுத்துட்டாங்க. மழை அன்றைக்கி மழையோ அந்த மூணு நாள் மழை ஏதோ, மகரிஷி தயானந்தருக்கு சாப்பாடு வந்துருச்சு. மகரிஷி தயானந்தரை தினசரி கரிச்சு கொட்டுற ஒரு இன்னொரு சன்னியாசி அதே தெருவில் இருக்கார். மகரிஷி சொல்கிறாரு, அந்த பழ பழத்தட்டுலேருந்து பாதி எடுத்து அவருடைய சீடர்கிட்ட கொடுத்துட்டு அந்த சாமியார்கிட்ட போய் கொடுத்துடுவா, அவருக்கு பிக்ஷை கிடைக்கல, அவர்கிட்ட போய் கொடுத்துடுவான்னு சொல்கிறாரு. சீடன் கேட்குறான், உங்களை தினசரி திட்டுறான், கண்ணா பின்னான்னு அவர் பேசுகிறாரு, அவருக்கு நீங்கள் போய் கொடுக்குறீங்கன்னா, இல்லை இல்லை அவருக்கு சாப்பாடு கிடைக்கல இன்னைக்கு, நீ போய் கொடுத்துடுவா அப்படின்னு சொன்னோடனே அவர்கிட்ட போய் இவர் கொடுக்குறாரு சாப்பாடு. நான் மகரிஷியோட சிஷ்யர், இந்த மாதிரி மகரிஷி உங்களுக்கு கொடுக்க சொன்னார். ஏன் எனக்கு எதுக்கு கொடுக்குறாரு, நான் தான் அந்த ஆளை எப்போவுமே திட்டுவேனே அப்படின்னா, இல்லை உங்களுக்கு பிக்ஷை கிடைக்கலன்னு அவருக்கு தோணித்து அதனால தான் உங்களுக்கு கொடுக்க சொன்னார். அப்போ தான் அவருக்கு புரியும், ஓஹோ மகரிஷி நிஜ நிஜமாவே ஒரு மகரிஷி. தன்னை கேவலப்படுத்தி பேசின நபரை கூட மதித்து அவருக்கு உபகாரம் செய்பவரே உண்மையான ஆன்மீகவாதி. இந்த மாதிரி ஆள்லாம் வந்து ஆன்மீகவாதி கிடையாது. இந்த மாதிரி ஆளை வந்து முதல்ல டீலிஸ்ட் பண்ண கோ ஆஸ் பர் மனுஸ்மிருதி தர்மசாஸ்திரம் படி என்னென்னா, போலி குருக்களை முதல்ல கவர்மெண்ட் ஆக்ஷன் எடுத்து ஜெயிலில் போடணும், டீலிஸ்ட் பண்ணணும். எதற்காக நீ ஆன்மீகத்தை பற்றி பேசுகிற? ஏன்னா கோ இப்போ கவர்மெண்ட்டுக்கு அந்த ஞானம் இல்லை. கவர்மெண்ட்லேயும் முன்னாடிலாம் பேனலில் இப்போ சங்க காலத்தில் மூவாயிரம் நாலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அந்த லோக்சபா தர்மசபான்னு ஒன்று இருக்கும். தர்மசபாவில் ரிஷிமுனிகள் ஆன்மீகவாதிகள் இருப்பாங்க. அவங்க சொல்லுவாங்க, இவன் வந்து போலி பிரச்சாரம் பண்ணுறான், இவன் வந்து தர்மத்திற்கு அகேன்ஸ்டாக பேசுகிறான், இவனை அரெஸ்ட் பண்ணுன்னு ஆர்டர் கொடுப்பாங்க அரசனுக்கு. பட் இன்றைக்கி இருக்கிற சுச்சுவேஷனுக்கு நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற மினிஸ்டர்ஸே வந்து மேக்ஸிமம் நாத்திகவாதி, இல்லாட்டி வந்து இந்திரிய சையம் கிடையாது, இந்திரிய கட்டுப்பாடு கிடையாது. ஸோ அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் அவங்களால இந்த மாதிரி ஆக்ஷன்ஸ் எடுக்க முடியாது. எந்த இடத்துல உண்மை இருக்கோ அவங்க தான் இந்த இந்த மாதிரி ஆளுங்களெல்லாம் பிடிச்சி யூடியூப் சேனலை யூடியூப்க்கு லெட்டர் போட்டு இவனை இவனெல்லாம் யூடியூப் இங்கே பறக்க எங்கள் நாட்டில் இவனுடைய யூடியூப் தெரியக்கூடாது அப்படின்னு ஆக்ஷன் சிக்ஸ் ஸ்ட்ரிக்டாக எடுக்கணும். அப்போ தான் இந்த மாதிரி போலீஸ் சாமியார்கள் எல்லாமே கண்ட்ரோல் ஆவாங்க. இல்லாட்டி நம்ம மக்களும் ஏமாற்றப்படுவார்கள். ஏமாத்துறவன் வந்து இன்னும் பணக்க இப்போ இவருடைய சேனலில் நாலு லட்சம் வியூவர்ஸ் இருக்காங்க, இது சப்ஸ்கிரைபர்ஸ். இன்னும் கொஞ்ச நாளில் பாருங்கள், இது த்ரீ டைம்ஸாக மாறிடும். ஏன்னா இது வரைக்கும் இந்த இவர் பேர் என்ன, இது Maha Vishnu னா யாருன்னே தெரியாதவங்க இப்போ Maha Vishnu னா எல்லாம் தெரிஞ்சிடும். ஸோ அவருடைய மற்ற வீடியோஸ்லாம் இப்போ மனுஷனுக்கு வந்து மறக்கிற மறதி ஜாஸ்தி, ஞாபக மறதி. பத்து நா ஒரு மாதத்தில் எல்லாம் மறந்துடுவோம். ஒரு மாதம் கழிச்சு இவனுடைய சப்ஸ்கிரைபர் ட்ர டபுள் ட்ரிபிள் அதுக்கு மேலே மில்லியன்ஸ் மில்லியன்ஸாக ஃபாலோ ஜாஸ்தியாகும். அஞ்ஞானம் பஸ். இது இதுக்கு மேலே நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. ரொம்ப நன்றி, நமஸ்காரம். ஓம்.